ஸோ காய்ஸ், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன டேமேஜ் இருக்குது. சரி பண்ணுறதுன்னு சொல்லி நான் காட்டுறேன் பாருங்க. சும்மா நார்மலாக இது பண்ணாவே வந்துடுச்சு. இதுக்கு வந்து சாயம் போடுறப்போ முழுசாக கொதி அதிகமாக விட்டுட்டாங்கன்னா எல்லாம் வந்து பஞ்சாய் போயிடும். மாதிரி அங்கேயும் நான் பிரிக்கணும். ஸோ இப்போ இங்கே பாருங்க, இங்கே க்ளீனாக இருக்குது, எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனால் இங்கே வந்து ஆல்ரெடி இந்த மாதிரி டேமேஜ் இருக்குது. ஸோ இந்த அளவு பார்த்துக்கணும், அது எவ்வளோ தூரம் கிழிஞ்சிருக்குதோ அந்த அளவு பார்த்து இந்த அளவுக்கு இப்போ நான் கிழிக்கணும். ஸோ இப்போ வந்து இங்கேயும் கிழிச்சாச்சு, இங்கேயும் ரெடி, இங்கேயும் கட் பண்ணியாச்சு, இங்கேயும் ரெடி பண்ணியாச்சு. எதுக்காக பல்லு வந்து லூஸ் விட்றோன்னா டைட்டாக இருக்கும்போது வராது இலை உருவனா. ஸோ ஃபுல்லாக பாருங்க இப்போ எப்படி உருவுறாங்க. ஸோ இப்போ வந்து ரெடி. நம்ம வந்து வெயிட் அழுத்திக்கலாம் பின்னாடி, ஓகேவா? அப்பவும் ஒரு இலை கட் ஆயிடுச்சு. இப்போ வந்து சீலை அணைச்சிக்கலாம். ஸோ இப்போ வந்து பாருங்கள், க்ளீனாக இருக்குதா? இப்போ ஓட்டி பார்த்துடலாம், சரியா? ஸோ நாடாக போட்டுக்கலாம்.